பட்டமங்கலம் தட்சிணாமூர்த்தி கோவிலில் குரு பெயர்ச்சி விழா. மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் மாறியதை அடுத்து சிறப்பு பூஜைகள் செய்து வழிபாடு. ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று தரிசனம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள பட்டமங்கலம் தட்சிணாமூர்த்தி கோவிலில் குரு பெயர்ச்சி விழாவையொட்டி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். திருப்பத்தூர் அருகே பட்டமங்கலத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அஷ்டமா சித்தி தட்சிணாமூர்த்தி திருக்கோவில் உள்ளது. குரு பகவானான தட்சிணாமூர்த்தி கிழக்கு நோக்கி எழுந்தருளி உள்ளது இக்கோவிலின் சிறப்பாகும். ஆக்கல், காத்தல், அழித்தல் ஆகிய தெய்வமான பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஒரே இடத்தில் கூடி கார்த்திகை பெண்களுக்கு பாப விமோச்சனம் கொடுத்ததால் இங்கு குரு பகவானுக்கு நடைபெறும் யாகம் மற்றும் குரு பயிற்சிகளில் பங்கு பெறுவதன் மூலம் பல நற்பலன்கள் கிடைக்கும் என்று பலர் கூறுகின்றனர். நவகிரகங்களில் சுப கிரகமான குரு பகவான் நேற்று மாலை ஐந்து இருபத்தோரு மணிக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடம் பெயர்ந்தார். அதனையடுத்து சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. பின்னர் தட்சிணாமூர்த்தி சந்தனக்காப்பு அலங்காரத்தில் வெள்ளி அங்கியுடன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து உற்சவர் ஆறு கார்த்திகை பெண்கள் நான்கு முனிவர்களுடன் சிறப்பு அலங்காரத்தில் அருள்பாலித்தார். குரு பெயர்ச்சி நேரத்தில் மூலவருக்கு பன்முக தீபாராதனை நடைபெற்றது. அதே நேரத்தில் உற்சவர் மற்றும் கோவில் கோபுரங்களுக்கும் ஒரே நேரத்தில் சிறப்பு மகாதீபம் காட்டப்பட்டது. இவ்விழாவை முன்னிட்டு சுற்றுவட்டார பகுதி மற்றும் வெளி மாவட்டங்களில் இருந்து வந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து குரு பகவானை தரிசனம் செய்தனர்.